ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் மீது கடும் தாக்குதல். மூளைக்காயம் உட்பட பலருக்கு தீவிர சிகிச்சை. அமெரிக்காவுக்கு ஈரான் மறைமுக எச்சரிக்கை. ஈராக்கில் உள்ள அமெரிக்காவின் அல் ஐன் ராணுவ தளத்தின் மீது நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலில் அமெரிக்க ராணுவ வீரர்கள், கான்ட்ராக்டர்கள் உட்பட ஐந்து பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். அவர்களில் சிலர் மூளைக்காயம் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த பதினைந்து நாட்களில் நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலை ஈரான் ஆதரவு பெற்ற ஈராக் ஆயுத குழுக்கள் நடத்தியிருக்கலாம் என கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த உள்ள நிலையில் அதனை முறியடிக்க அமெரிக்கா களமிறங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க படைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஈராக், சிரியாவில் அமெரிக்க படைகள் முகாம்கள் அமைத்து தங்கியுள்ளன. ஈரானுக்கு எதிராக செயல்பட்டால் இந்த முகாம்கள் மீது ஈரான் ஆதரவு படைகள் தாக்குதல் நடத்தலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக தற்போது ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளம் தாக்கப்பட்டுள்ளது. இது கடும் பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது.